அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம், ராகு. இன்று நாம் பார்க்க இருப்பது ராகு. எண் நான்கு. ஒன்றாம் எண்ணிற்கு சூரியன், இரண்டாம் எண்ணுக்கு சந்திரன், மூன்றாம் எண்ணுக்கு குரு, நான்காம் எண்ணிற்கு ராகு. உலகம் முழுவதும் ஒப்புக்கொண்ட ஒரு கணக்கு இது. நிழல் கிரகம் ராகு. இந்த ராகுவுக்கும் முக்குணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது சாஸ்திரத்தில், எல்லா கிரகங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. நிழல் கிரகமாக இருந்தாலும் ராகு கேதுவுக்கும் சொல்லப்பட்டு இருக்கிறது. இதில் இந்த ராகுவை பற்றிய ஒரு முக்கிய செய்தி, எல்லா கிரகங்களை விட ராகுதான் வலிமை மிக்கவன் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. ராகுவை பொதுவாக கெட்டவன் கெட்டவன் என்று எல்லா நூல்களும் சொல்லுகின்றன. ஓரளவு அதில் உண்மையும் உண்டு. ஆனால் பதிமூன்றாம் தேதி சாத்வீக நாள், சாத்வீக வேலை, ஒருவன் அல்லது ஒருத்தி பிறந்தாள் குருவை விட ஒழுக்க சீலர். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டிலோ அல்லது நீங்கள் அறிந்த யாரோ பதிமூணாம் தேதி பிறந்திருக்க வேண்டும். வியாழனோ திங்களோ இருக்க வேண்டும். அந்த பிறந்த வேலை சாத்வீக வேலையாக இருக்க வேண்டும். ஒழுக்கத்தில் குருவை விட உயர்ந்தவர்கள், சந்தேகமே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு நற்பண்பினையும் பெற்றிருக்கிறது ராகு. சேருமிடம் சேர்ந்ததால். இப்பொழுது சாத்வீகத்தில் சாத்வீகம் பார்ப்போம். ராகு சாத்வீகத்தில் சாத்வீகம், ஒழுக்கமானவர்கள், உயர்ந்த குணம் உடையவர்கள், தவறு செய்ய மாட்டார்கள் என்று சொல்வதை விட தவறு செய்ய தெரியாது சொல்லலாம். தான் படும் கஷ்டம் இவர்களுக்கு பெரிதல்ல. தப்பித்தவறி நம்மால் அடுத்தவர்களுக்கு ஒரு கஷ்டமும் ஏற்படக்கூடாது என்பதில் தெளிவாக இருப்பார்கள்.
கொடுமைக்கு ராகு என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. செவ்வாயும் ராகுவும் சேர்ந்தால் ஜெங்கிஸ்கான் என்று ஒரு ஜோதிடரால் சொல்லப்பட்டது ஒரு காலத்தில். அது உண்மை. செவ்வாயும் வீரம், ராகுவும் வீரம். செவ்வாயை விட ராகு வீரம், கொடுமையானவன். எனவேதான் ஜெங்கிஸ்கானுக்கு அதை சொன்னார்கள். ஆனால் சாத்வீக அமைப்பு உள்ள இவர்கள் பயப்படுவார்கள், தீமைக்கு பயப்படுவார்கள், மிக மிக நல்லவர்கள். ராஜச பண்பு, கடமையில் கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். வருகின்ற இன்னல்கள் துன்பங்களை பற்றி கவலையே இல்லை. எதிர்ப்புகளுக்கு அஞ்ச மாட்டார்கள். உயிரை துச்சமென மதித்து செயல்படுவார்கள். தனக்கு நியாயம் என்று தெரிந்துவிட்டால் ஆணாயினும் பெண்ணாயினும் பின்வாங்க மாட்டார்கள். வெற்றியாளர்கள். இது ராஜச பண்பு. தாமச பண்பு அறியாமை. தனக்கு மேல் உள்ளவர்கள் தான் நம்பும் ஒருவர் எதை சொல்கிறாரோ அதுதான் இவர்களுக்கு உண்மை, அதுதான் இவர்களுக்கு வேத வாக்கு. மற்றும் இந்த அசைவ உணவு என்று சொல்வார்களே, அதில் பெருவிருப்பு கொள்வார்கள். அது இல்லை என்றால் எனக்கு உணவே இறங்காது என்று சொல்லத்தக்க வகையில் அசைவத்தின் மீது ஒரு விருப்பம் ஏற்படும். அன்பர்களே, இதுவரை இந்த ராகுவினுடைய குணத்தை சாத்வீகம், ராஜசம், தாமசம் பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது ஒரு செயல்பாடு ஒரு சாதனையை ஏற்படுத்துவதாக காட்டுகிறது. எளிதில் யாராலும் முடிக்க முடியாத ஒரு விஷயத்தை இன்றைய தினம் உங்களது முயற்சி முடிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி எதிர்பாரா தொல்லைகள், நஷ்டங்கள். மறுபாதி நீங்கள் எதிர்பாராத லாபங்கள், பண வரவுகள். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது.
மிதுன ராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியத்தை முடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு உதவிட பலரை அணுகினீர்கள், யாரும் வரவில்லை. அதற்காக செய்யாமல் விட்டுவிடதா? கூடாது. செய்யத்தான் வேண்டும் என்று உறுதி பூண்டு தனி ஒரு மனிதனாக நின்று அந்த வேலையை முடிப்பீர்கள். இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்தும் நாள். கடகராசி அன்பர்களே, நாளைய தினத்தை துல்லியமாக கணக்கிட்டு என்னென்ன நடக்கும் என்னென்ன வரும் என்பதில் மிக மிக துல்லியமாக கணக்கிட்டு அதன்படி நடந்து வந்துவிட்ட துன்பத்தை அகற்றுவதிலும் வரவேண்டிய இன்பத்தை வரவழைப்பதிலும் வெற்றி காணும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு. உங்கள் புத்திசாலித்தனம் அங்கீகரிக்கப்பட வேண்டியவர்களால் அங்கீகரிக்கப்படும். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் பெற்றிருக்கும் விசேஷ திறமை ஒரு பக்கம், இன்று நீங்கள் அடுத்தவர்களை அரவணைத்து செல்லும் பாங்கு ஒரு பக்கம், இரண்டும் சேர்ந்து நீங்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, அதிகமாக யோசிக்கக்கூடாது என்று சொல்வார்கள். அது சரியோ தவறோ, அந்த கூற்று இன்றைய தினம் உங்கள் விஷயத்தில் சரி. எவ்வளவோ பலமாக யோசித்து ஆராய்ந்து பார்த்து ஒரு முடிவெடுத்து தவறான அந்த முடிவால் ஒரு கஷ்டத்தை அனுபவிப்பீர்கள் என்று காட்டுகிறது. கவனம், இன்று ரொம்பவும் யோசிக்காதீர்கள்.
விருச்சக ராசி அன்பர்களே, உங்களது பேச்சும் சிந்தனையும் பேச்சும் சிந்தனையும் ஒரு புது மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக இருக்கிறது. அறிந்து கொள்வீர்களா? அறிந்து கொள்வீர்கள். அப்படி அறிந்ததால் என்ன பயன்? நிச்சயமாக உங்கள் நிலை உயரும், உயர்த்தி கொள்வீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நல்லதோர் பட்டம் வந்து சேரும். இவரை நம்பினேன், என்னை கைவிடவில்லை, கரையேற்றினார் என்ற புகழினை நீங்கள் பெரும் அளவுக்கு ஒரு காரியம் இன்று நடக்கும். மகர ராசி அன்பர்களே, அடுத்தடுத்து ஏற்பட்ட ஒரு சில தடைகளால் உங்களுடைய வேகம் குறைந்து போய் எடுத்த காரியத்தை நீங்கள் நினைத்தபடி முடிக்க முடியாமல் போகும் நாளாக காட்டுகிறது. கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, இருக்கும் இடத்தில் வாழும் இடத்தில் நற்புகழ் உண்டு. இந்த நற்புகழ் உங்களது பேச்சாலும் செயலாலும் ஏற்படும். நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, எடுத்த வேலை வெற்றிகரமாக முடிய எந்த வித்தையை காட்ட திரும்ப வரமா? மீனராசி அன்பர்களே, எடுத்த வேலை வெற்றிகரமாக முடிய எந்த திறமையை நாம் காட்ட வேண்டும் என்பதை அறிந்து அதை காட்டி வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. காரிய வெற்றி இன்று உண்டு. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.